அம்மா.
Hi viewers, welcome to Nandhini's Pantry.
Happy birthday.
Thank you so much. இன்னைக்கு Nandhini's Pantry ராஜநந்தினிக்கு happy birthday. Happy birthday to me.
ஆ.
நான் என்ன சொல்கிறது, ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
இப்போ தான் வந்தோம். அதனால தான் இன்னும் வீடியோ இது பண்ணலை. ஸ்வீட் ரெசிபி தான் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஸ்வீட் ரெசிபி யாருமே டிஃபன் ஐட்டம் போட்டாலும் ஸ்லோவாக தான் பார்க்குறீங்க. நந்தினிஸ் பேண்ட்ரிக்கு எல்லா சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. என்ன அதாவது ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் நெகட்டிவ் தன்மையாக சொல்லுங்கள், அதாவது குணமாக சொல்லுங்கள்.
தன்மையா சார். ஆ.
அது மாதிரி அதாவது ஏதாவது நாங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் நாங்கள் கண்டிப்பாக அதை மாற்றிக்கிறோம். நாங்கள் அது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா சேனல் கொடுக்குற சப்போர்ட்டும் கண்டிப்பாக நந்தினிஸ் பேண்ட்ரி கொடுங்க. ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பார்க்கணும்.
பர்த்டே பேபிக்காக.
பர்த்டே பேபிக்காக.
சரி வாங்க குயிக்காக பார்க்கலான்னு சொல்லு.
சரி வாங்க குயிக்காக பார்க்கலாம். ஒரு 4 ஆப்பிள் எடுத்திருக்கேன் நான். ஆப்பிள் ஹல்வா தான் பண்ண போகிறோம் பர்த்டே பேபிக்கு. இந்த இதில் துருவி எல்லாமே துருவியாச்சு. இது குயிக்காக பண்ணிடலாம். சூப்பர் ரெசிபி. வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா வீட்டில் பழம் இருந்ததுன்னா டக்குன்னு போட்டு ஒரு ஹல்வா பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்து முந்திரி பருப்பை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்டிடாது, நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுருவோம். ஜீனியும் இந்த ஏலக்காய் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆயிடுச்சு. வேறு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆப்பிள் இதில் சேர்த்து நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்து வச்சோம். அதில் உள்ள ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டோம். இப்போ மிச்சத்தை விட்டுருவோம்.
இதுலேயே இது நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். துருவின உடனே டக்குன்னு கலர் மாறிடுச்சு. ஸ்கின்னோட சாப்பிட்றது தாங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆப்பிள் வாழைப்பழம் தான் தீராது, தோலை உரிச்சிட்டு சாப்பிடணும். மற்றபடி எல்லாமே ஸ்கின்னோட சாப்பிட்றது நல்லது. இப்போ ஆம்ச்சூர் பவுட்ரு, அப்புறம் வந்து அனார், அது ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லி விற்கிறாங்கல்ல, அது வந்து மாங்காயை காய வச்ச பொடி ப்ளஸ் மாதுளம்பழம் இருக்குல்ல, மாதுளம்பழ தோலை காய வச்ச பொடி, இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லிட்டு விற்பாங்க.
ம்.
அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதாவது அந்த தோலை வந்து நம்ம அரைச்சி குடித்தா தோல், நம்ம மாதுளம்பழம் சாப்பிடும்போது முத்து மட்டும் சாப்பிடக்கூடாது, அது மேலே ஒரு லேயர் தோல் மாதிரி ஒட்டிருக்கும்ல, அந்த தோலோட சேர்த்து சாப்பிடணும்.
இந்த மஞ்சள் கலரில் ஒன்று.
அது வந்து யூட்ரஸ்க்கு அவ்வளோ நல்லது.
ம்.
கண்டிப்பாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நான் மாதுளம்பழத்தை வந்து மேக்ஸிமம் உள்ளே இருக்கிற லேயர், ஒரு லேயர் தோலோடு சாப்பிட்றது நல்லது. வெளி தோலையுமே சுத்தம் பண்ணிட்டு இந்த ஒரு கும்பாச்சியாக நுனியில் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக இது பண்ணி ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி அதை வந்து நார்த் இந்தியாவிலலாம் சாப்பாட்டில் நிறைய சேர்த்துப்பாங்க.
ம்.
ட்ரை ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லிட்டு ட்ரை மேங்கோ பவுடரும் இதுவும் சேர்ந்தது தான். இது இதிலே நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும்.
ஓ, அதாவது இப்போ ஆப்பிளையும் தோலோட சாப்பிடணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அரைச்சாச்சு. இது
புகை வருது.
இதோட சேர்த்து வச்சு
ஏலக்காய் ஜீனி சேர்த்து அரைச்ச பவுடர்.
இந்த சுகர் வாயில் போட்டோம்னா ஜில்லுன்னு இருக்கும், குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி. இதில் கொஞ்சம் வாசனைக்கு குங்குமப்பூ. எந்த கலரோ எசன்ஸோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நான் ஏலக்காய் பவுட்ரு 5-6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை தான் நான் வந்து பவுட்ரு பண்ணி இந்த சுகரோடு சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். பக்கத்துலேயே தான் நிற்கிறேன். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். அது வெந்துருச்சான்னு பார்ப்போம். பக்கத்துலேயே தான் நிற்கணுங்க. இதை வச்சுட்டு மூடி போட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. அப்பப்போ மேலே இருக்கிறத அப்படியே கிளறணும். அடி ஒட்டை நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வச்சேன்னா அடி பிடிக்காது.
இதுவே நல்லா ஓரளவு குறைஞ்சிருச்சுல குவான்டிட்டி.
தண்ணி இது அதில் உள்ள நீர்ச்சத்தெல்லாம் வத்தின மாதிரி இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் 1-2 கொஞ்சம் வேகாமல் இருக்குது. சின்னது தடிமனாக துருவலாக இருக்கும்ல,
ம்.
நல்லா நம்ம பச்சை வாடை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் இருந்து சுகரை சேர்த்துக்கலாம். இதுவே நான் 1/3 தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சுகர் எடுத்திருக்கேன். நான் அதுலேயும் பாதியை போட்டு ஏலக்காவை பவுட்ரு பண்ணி அதையும் ஒன்றா எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து அதையும் இதில் கலந்துட்டேன்.
நிமிஷமாக பண்ணிடலாங்க. மேக்ஸிமம் 10 நிமிஷம் தான். துருவி ரெடியாக வச்சிட்டோம்னா இது டைமிங், ப்ரிப்பரேஷன் டைமிங் வந்து ஒன்லி 10 மினிட்ஸ். நேச்சுரலான கலர் தான், கலர்லாம் எதுவும் சேர்க்கலை. சுகர் சேர்த்துருக்கோம், நாட்டு சக்கரை சேர்த்தும் பண்ணலாம். இல்லை வேறு ஜாகரி பவுட்ரு அழகாக இப்போ விற்கிதில்ல, அதுவும் கூட போடலாம். இல்லை கருப்பட்டி போட்டு கூட பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சூப்பராக அதுவே நெய் இதாக வர ஆரம்பிச்சு. இப்போ முந்திரி பருப்பு போடுவோம். வறுத்து வச்ச முந்திரி பருப்பு. நம்ம நெய்யை ரொம்ப சேர்க்கலை, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துருக்கோம். சூப்பராக இருக்கும். இதில் இந்த ஏலக்காய் குங்குமப்பூ வாசனை அட்டகாசமாக இருக்கும். ஈஸியாக பண்ணலாம், எல்லோரும் பண்ணலாம், பிகினர்ஸும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.
வாவ்.
இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். கொதிக்க கொதிக்க இருக்குது.
வாவ், சூப்பர்மா.
இந்த எம்மையான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இதுலேருந்து எடுப்போம். அது அழகாக இருக்குது, அதை கலைக்க மனசு வரல. பயங்கரமாக கொதிக்குது. வாசனை சூப்பராக இருக்குது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
Happy birthday.
Thank you. உனக்கு தான் கொடுக்கணும். சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு வா.
நல்லா சாப்பிடுங்க.
Thanks for வாட்சிங். Bye bye.